நபிமார்களுக்கு கூட ஒரு சின்ன வாய்ப்பு. சரி, இறை தூதர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, அவர்கள் இணை வைத்து விட்டு, யா அல்லாஹ் நானும் எவ்வளவோ பார்த்தேன், ஒரு கட்டத்துல நான் இணை வைத்து விட்டேன், இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாதே என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படுமா? கொடுக்கப்படாது. இறை தூதர்களை இறைவன் தன் தொடர்பில் வைத்திருக்கிறான், அவர்களுக்கு இறை செய்தியை கொடுத்து அனுப்புகிறான், இறைவன் புறத்திலிருந்து உதவிகளை வழங்குகிறான். இத்தனை தொடர்புகளை வானத்தோடு இந்த பூமியிலே இந்த தூதர்களுக்கு இருந்தாலும் கூட அந்த இறை தூதர்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறான். வலக்கது ஊகிய இலைக், முகம்மதே உனக்கு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். ஓ இலல்லதீன மின் கபலிக், உனக்கு முன்னால் வந்த எல்லா இறை தூதர்களுக்கும் இதைத்தான் சொல்லி இருக்கிறேன். என்ன தெரியுமா? ஒலையின் அஷ்ரக்த, நீ இணை வைத்து விட்டாலும் சரி, என்னால் அனுபவப்பட்ட தூதரே எனக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படி பார்க்க மாட்டேன், நீ எனக்கு துரோகம் செய்தாலும் கூட ல யஹ்பத்தன்ன அமலுக்க, உன்னுடைய அமல்களை எல்லாம் பாழாக்கி விடுவேன், உன்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போகிவிடும் என்பதாக இறை தூதர்களை பார்த்தே அல்லாஹ் சொல்கிறான் என்றால், நம்மை விட வணக்க வழிபாடுகளில் உயர்ந்த இடத்தில் உள்ளவர்கள், கால் கடுக்க கால் வீங்கும் அளவிற்கு நின்று தொழுதவர்கள், பசிக்கிறது வீட்டில் சென்று கேட்பார்கள் ரசூலுல்லாஹ் சாப்பாடு இருக்கிறதா? இல்லை, நோன்பு வைத்துக் கொள்கிறேன் என்று வாழ்க்கையில் பாதி நாட்கள் நோன்பாக கழித்தவர்கள், ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்குமாக சென்றவர்கள், கிடைத்தது எல்லாம் வாரி வழங்கியவர்கள், அல்லாஹ் கணக்கில் எடுக்க மாட்டான். நீ துரோகம் செய்தால் கூட முகமதாச்சே தூதராச்சே பார்க்க மாட்டேன், உன்னுடைய அமல்கள் பாழாகிவிடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்றால் மக்கள் நிலை என்ன? அதையும் அல்லாஹ் சொல்கிறான், வலையின் அஷ்ரகு, இந்த மக்கள் இணை கற்பித்தாலும் லஹபித்த அனுகும் மாக்கானு யாமலூன், அவர்கள் செய்து வந்த எல்லா அமல்களும் பாழாகி போய்விடும் என்று சொல்கிறான். இன்றைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ பேர் தொழுகிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள், திடீரென்று பார்த்தால் நாகூர் என்றும் ஏர்வாடி என்றும் தர்கா வழிபாடு போகிறார்கள். அப்ப இவ்வளவு காலம் தொழுதது, நோன்பு வைத்தது, ஹஜ்ஜுக்காக வேண்டி பல லட்சங்களை கொட்டி போவார்கள். ஹஜ் என்ற கிரியை முடித்துவிட்டு பிறகு மதினாவுக்கு போய்விடுகிறோம். நபிகள் நாயகத்தை உயிரோடு இருப்பதை போன்று நினைத்துக் கொண்டு, நபிகளாரே எங்களுடைய கஷ்டத்தை நீக்குங்கள், எங்களுடைய பாவத்தை போக்குங்கள் என்றெல்லாம் அந்த இணை வைப்பு காரியங்களை அல்லாவிடத்தில் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, பாதுகாவல் தேடுதல், பாவ மன்னிப்பு தேடுதல் போன்ற முக்கியமான வணக்க வழிபாட்டை கூட இறந்தவர்களிடத்திலே தேடக்கூடிய ஒரு பாவத்தை செய்வானேயானால் அவன் இவ்வளவு லட்சங்களை கொட்டி கொண்டு போய் செய்த ஹஜ்ஜு நிறைவேற்றப்படுமா? அவ்வளவும் பாழாகிவிடும். காரணம் என்ன? அத்தனையும் கூடை ஓட்டை வாளியில் நிறைவேற்றுகிற தண்ணீர், அவ்வளவுதான். தண்ணீரை திறந்து விட்டிருக்கிறான், வாளி ஓட்டையாக இருக்கிறது, எத்தனை லட்சம் லிட்டர் பிடிச்சாலும் சரி போனது போனதுதான். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையில் நாம் ஏதாவது இணை கற்பித்திருக்கிறோமா? நம்முடைய உள்ளத்தில் இணை கற்பித்தல் வந்து விட்டதா, குடிபுகுந்து விட்டதா என்று ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும்.